வழி விலகி செல்வதின் அபாயங்கள். தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருக்கிறான். நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நல்ல சமாரியனுடைய உவமையில் குறிப்பிடப்பட்டுள்ள மனிதன் எரிகோவுக்கு போகும்படி எருசலேமை விட்டு போனதின் நிமித்தமே தொந்தரவுக்குள்ளானான். சபிக்கப்பட்ட பட்டணமாகிய எரிகோ உலகத்தை குறிக்கிறது. எருசலேம் தேவனுடைய வீடாகிய ஆலயம் இருந்த இடமாகும். அதே போலவே நகோமியும் அவளுடைய குடும்பத்தாரும் பெத்லகேமை விட்டு மோவாப் தேசத்துக்கு சென்றது நிமித்தம் பல பாடுகளுக்குள்ளானதாக நாம் காண்கிறோம். அவள் தன்னுடைய புருஷனையும் இரு குமாரரையும் கூட இழந்தாள். ஒரு நபர் எந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்று தேவன் அவனை குறித்து விரும்புகிறாரோ அந்த இடத்தை விட்டுவிடும் போது, தேவனுடைய வழிகளை விட்டு விலகும் போது அதற்காக அவன் செலுத்த வேண்டிய கிரயம் எவ்வளவு பெரிதா இருக்கிறது. தேசத்தில் உண்டான பஞ்சத்து நிமித்தம் ஒருமுறை எகிப்தில் தங்கும்படி சென்ற ஆபிரகாம் எகிப்துக்கு சமீபமாய் வந்தபோது ஒரு மனக்கலக்கத்திற்குள்ளாகி ஒரு பொய் சொல்லும்படி தன் மனைவிக்கு கற்பித்தான். சாராள் தன்னுடைய மனைவி என்று தேசத்து ஜனங்களிடத்தில் கூறினால் அவர்கள் தன்னை கொன்று சாராளை எடுத்துக்கொள்ள கூடும் என்று அவன் பயந்தான். அவன் தன்னை குறித்து மட்டுமே, அதாவது தன்னுடைய சொந்த சுகநலனையும் பாதுகாப்பையும் குறித்து மட்டுமே கரிசனையுள்ளவனாயிருந்தான். நீங்கள் உங்களை குறித்து மட்டுமே சிந்தையுள்ளவர்களாயிருந்தால் நீங்கள் ஏற்கனவே எகிப்தில் இருக்கிறீர்கள் என்பதே அதன் பொருளாகும். தன்னுடைய மனைவியாகிய சாராளை பாதுகாப்பது அவனுடைய உத்தரவாதமாயிருந்தது. அவனோ அதற்கு மாறாக சுயநலத்துடன் தன்னைத்தானே தற்காத்துக் கொள்ள விரும்பினான். இதுதான் எகிப்தின் நிலைவரம். ஆபிரகாம் சாராளோடு தனக்கிருந்த உறவு முறையை வெளிப்படுத்த அஞ்சினான். உலகத்தின் அளவு நிலைக்கு நீங்கள் இறங்கி வந்து உலகத்தோடு இணங்கி போக விரும்புவீர்களாயின் கிறிஸ்துவுக்குள்ளான உங்களுடைய சகோதரரோடு மட்டுமல்லாது கிறிஸ்துவுடனும் உங்களுக்கு இருக்கும் மெய்யான உறவை குறித்தும் கூட நீங்கள் அதிகமாக வெட்கப்படுகிறவர்களாகவும் மாறிவிடுகிறீர்கள். கடைசி வரை சத்தியத்துக்கு உண்மையாக நிலைத்திருக்க கர்த்தர்தாமே நமக்கு உதவி செய்வாராக. அப்போஸ்தலர் பவுல் கடைசி நாட்களில் விசுவாச துரோகம் உண்டாகும் என்று கூறியுள்ள நாட்களில் அநேகர் சத்தியத்திற்கு தங்கள் செவிகளை விலக்கும் நாட்களில் நாம் ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே நம்மை குறித்து நாம் எச்சரிக்கையாயிருப்போமாக. நம்மை காக்க வல்லவரிடத்தில் நம்மை நாமே ஒப்புக் கொடுப்போமாக. இப்பொழுது வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடே உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமையுள்ளவர் அவரே. யூதா இருபத்தி நான்காம் வசனம்.